சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிகிறதுனாலே சக்க போடு போடுவீர்கள், சக்சஸ்ஃபுல்லாக வாழுவீர்கள். இப்பொழுது இருக்கிற இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான வாழ்க்கை வாழவே முடியாது. ஏன் தெரியுமா? தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற மிக உன்னதமான வாழ்க்கைக்கு அதை நோக்கி நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் 1000 என்ற தலைப்பிலே 1000 செய்திகளை ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிறார். அதிலே 7வது சத்தியம், அநித்தியத்தை அசட்டை செய். மிக முக்கியமான ஒரு ட்ரூத் ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர போகிறார். பாருங்கள் ஐயா, எது நித்தியம் எது அநித்தியம் இல்லையா? இன்னைக்கு தலைப்பு என்ன? அநித்தியத்தை அசட்டை செய். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 18வது வசனத்திலே நாம் துவங்குவோம். 14 நிமிட செய்தி, கவனமாக கேளுங்கள். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 18வது வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். பாருங்க, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை அவர்கள் இன்னும் காணவில்லை. ரைட்? ஒரு மன ரம்மியத்தை அவர்கள் காணவில்லை, ஒரு செழிப்பை காணலை. ஆனால் இவைகள் எல்லாமே வேதத்தில் நிறைந்திருக்கிறது. வாக்குத்தத்தமாக தேவனுடைய ஆவியானவர் நபர்களை கொண்டு எழுதி தந்திருக்கிறார். சரிங்களா? அப்போ நீங்கள் இன்னும் என்ஜாய் பண்ணாத, உங்கள் கண்களுக்கு புலப்படாத ஆசீர்வாதங்களை அருமையானவர்களே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், டெம்பரரியாக நீங்கள் சில பிரச்சனையில் இருக்கிறீங்க பாருங்கள், அது don't care master அப்படி போகணும். நீங்கள் வேதத்திலிருந்து நான் உதாரணத்தை நான் காண்பிக்க போகிறேன், அது உங்களுக்கு ஒரு தைரியத்தை தந்துவிடும் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. பாருங்கள், நாங்கள் 17வது வசனத்தை வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 4:17 மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறதாக இருக்கிறது. எதை நீங்கள் நோக்கி இருக்கிறீர்கள்? இன்னும் நீங்கள் you have not come across Abrahamic blessing. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் இன்னும் பெற்று அனுபவிக்க துவங்காமல் இருக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை அது எட்டாக்கனியாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இவைகளை நோக்கி நீங்கள் பயணம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். விளைவு என்ன தெரியுமா? அன்னைக்கு பல உபத்திரவத்தில் இருக்கிறீங்க. உபத்திரவம் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியும்ல? சுவிசேஷத்தினால் வருகிற சங்கடங்கள் தாங்க உபத்திரவம். ரொம்ப முக்கியம் ட்ரூத்து. வியாதி உபத்திரவம் அல்ல. பவுல் சொல்கிறாளா, உபத்திரவம் இருக்குது, எனக்கு முள் இருக்குது. என்ன சொல்கிறான் தெரியுமா? எங்கே போனாலும் சுவிசேஷ விரோதிகள் அவனுக்கு உபத்திரவம் கொடுக்குறாங்க, முள்ளா இருக்கிறாங்க. அதைத்தான் சொல்லுகிறானே தவிர அவன் தரித்திரத்தில் இல்லை.
அவன் வியாதியிலே இல்லை, அவன் பயத்திலே இல்லை. சரிங்களா? அப்போ இந்த உபத்திரவம், நம்முடைய உபத்திரவம் மிகவும் லேசானது. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறதுனாலே மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை பெற்று அனுபவிக்க போகிறீங்க. அல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இல்லை, <laughs> யோசேப்பு அனுபவித்தாங்க. உபத்திரவம் இருந்ததா? இருந்தது. வியாதி இல்லை, அவனுக்கு தரித்திரம் இல்லை. என்ன உபத்திரம்? அநியாயமாக அவனை தூக்கி சிறைச்சாலைக்குள்ளே போட்டாங்க. அதை குறித்து பவுல் எழுதுறாரு பாருங்க, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். இதெல்லாம் ஒரு பயிற்சி. திடீரென்று ஆடு மேய்த்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சிங்கம் வந்துடுது, ஒரு கரடி வந்துடுது. பயிற்சி கொடுத்த தேவன் இந்த யோசேப்புக்கு சிறைச்சாலையிலே பாருங்க, இது ஆண்டவர் ஆர்டைன் பண்ணது கிடையாது. நீங்கள் நல்லா கவனிக்கணும். பிசாசு உங்களுக்கு ஏதோ உபத்திரவம் தர்றான் அல்லது வியாதி தர்றான், ஏதோ ஒரு குடும்பத்தில் குழப்பத்தை தர்றான்னா is a training, பயிற்சி. இதை நான் எப்படி உங்களுக்கு விளக்குகிறேன் பாருங்களேன். இன்றைக்கி நல்ல தம்பதியரும் வாழ்க்கையிலே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க முடியல. அந்த கல் ஷார்ப்பாகவே இருக்குது, இன்னும் பாலிஷ் ஆகலை. ஆட்டிடியூடில் ரொம்ப டென்ஷன் வருது, எமோஷன் இருக்குது. என்னுடைய தெரிஞ்ச ஒரு நபர் தன்னுடைய மகள் நன்றாக படித்தா, சரிங்களா, வேலைக்கு போகலை. மாஸ்டர் டிகிரி வாங்கியிருக்கிறா, வேலைக்கு போகலை. அவள் திருமணத்தை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. படிப்பை முடித்து 2 வருஷம் ஆச்சுங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? அந்த மகள் ஒரு வேலைக்கு போனால் அந்த மாஸ்டர், எங்கள் மேனேஜர் ரொம்ப ஹார்டுங்க, ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பாரு. எம்மா, அந்த 2 வருஷத்தில் நீ அந்த ப்ரெஷரை தாங்கி இருந்தால் உன் கணவர் கொடுக்க போகிற ப்ரெஷரை தாங்குவது உனக்கு சப்ப மேட்டராக இருக்குமே. அந்த ட்ரைனிங்கை விட்டுட்டியே. யோசேப்பு அண்டர்வென்ட் that training. நிதானமாக இருந்தான், கூலாக இருந்தான் சிறைச்சாலைக்குள்ள. எத்தனை பேர் புரியுதுங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்த பிறகு அவனுடைய வாழ்க்கையிலே அப்படி பிரச்சனை அதன் பிறகு வரவே இல்லைங்க. Grace upon grace, glory upon கிரேஸில் தான், க்ளோரியில் தான் போயிட்டே இருந்தான், தொடரவில்லை. இன்றைக்கி சிலருக்கு இந்த சந்தேகம் இருக்குது, சரி அங்கிள் இந்த பிரச்சனையில் நான் ஜெயித்துடுறேன், திரும்ப இதோட பெரிய பிரச்சனை வருமா? நீ அப்படி பயந்தா அது வரும். யோபுக்கு ஏன் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை? அவனே சொல்கிறான், நான் பயந்த காரியம் நடந்துட்டு. அதுக்கு தான் எங்கள் செய்தி நீங்கள் கேட்கும் பொழுது இதை நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். பாருங்க, இந்த யோசேப்புக்கு அந்த லேசான அவனுடைய உபத்திரவம் முடிஞ்ச பிறகு என்ன நடந்தது? மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை அவன் பெற்றுக்கொண்டான். எந்த அளவுக்கு ராஜாவுடைய அடுத்த ஸ்தானத்துக்கு வந்துட்டான். Unimaginable. Am I right or not? Am I right or நாட்டுங்க? பெரிய ராட்சதன் வந்துட்டாங்க ஆட்டு இடையனுக்கு எதிராக. மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்கிற்று. வேதத்தில் நிறைய கேரக்டர் இருக்குங்க. எஸ்தர் எடுத்துருங்க. சின்ன வயசில் அவமானம், நிந்த, அட்ரஸ் இல்லை, அடிமை, எல்லாமே மைனஸ் மைனஸ் மைனஸ். அந்த உபத்திரத்துக்கு பிறகு என்ன நடந்ததுங்க? அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரத்துக்கு பிறகு மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்கிற்று. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. தேவன் சில வேளைகளில் பிசாசு தருகிற உபத்திரவத்தை உங்களுக்கு பயிற்சியாக மாற்றுகிறார். கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். அந்த பயிற்சி இல்லைன்னு வைங்களேன், நீங்கள் செத்தே போயிடுவீங்கங்க. இதை கேட்கிற நீங்கள் இன்றைக்கி ஏழையாக இருக்கிறீங்க. திடீர்னு ஆண்டவர் ஒரு 100 கோடியை கொடுத்துட்டாருன்னா நீங்கள் என்ன ஆகிடுவீங்க? கையை காலை பரப்புல போட்டுருவீங்க. அப்போது இந்த கடினமான காலத்திலே தேவன் உங்களோடு பேசுவதை கவனமாக செவி கொடுத்து கேளுங்கள். அப்பொழுது என்ன சொல்லுவீங்க? இந்த பவுலை போல பாட்டு பாடுவீங்க. முறுமுறுக்க மாட்டீர்கள், வெறுப்பை காண்பிக்க மாட்டீர்கள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். பாருங்க, அந்த மிகவும் அதிகமான நித்திய கனமகிமை, மகிமை, அது யார் அனுபவித்த மகிமை? இயேசு கிறிஸ்து அனுபவித்த மகிமை. அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து சொன்னதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உனக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இந்த உலகத்தை விட்டு அவர் போக வேண்டிய நாட்களுக்கு முன்பதாக அவர் சொல்றார், பிதாவே, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் இவர்களுக்கு கொடுத்து விட்டேன். இன் அதர் வேர்ட்ஸ், இயேசு கிறிஸ்து எந்த ஒரு மகிமையை அனுபவித்தாரோ அதை தேவன் நம் எல்லாருக்கும் தந்துட்டாருங்க. யோவான் 17:22 சொல்றார், அப்பாட்ட சொல்றாரு, பிதாவே, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் இவர்களுக்கு கொடுத்துட்டேங்கிறார். கொடுப்பேன்னு சொல்லலை, கொடுத்துட்டேங்கிறார். நீ என்னைக்கு மறுபடி பிறந்தையோ அன்றைக்கே இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்த மகிமை உன்னுடைய சிரசின் மேலே வந்து உட்கார்ந்துட்டு, அந்த மகிமை என்ன செஞ்சது தெரியுமா? உன்னை பர்ஃபெக்ட்லி பெர்ஃபெக்டட் ஆக்கிற்று. அந்த மகிமை என்ன செஞ்சது தெரியுமா? உன்னை சூப்பர் நேச்சுரல் பவர்ஃபுல் மேனாக மாற்றி விட்டது. சூப்பர் நேச்சுரல் பீஸ் உனக்கு தந்துட்டு, சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள் ஒர்க்கிங் பவரோட நீ இருந்துகிட்டு இருக்கா. You are a power carrier.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. இன்னைக்கு தலைப்பு என்ன? அநித்தியத்தை அசட்டை செய். பேதுரு அசட்டை பண்ணான், போப்பா நல்லா தூங்குறான், எனக்கு தெரியும் எனக்கு சீக்கிரத்தில் விடுதலை. பவுலும் சீலாவும் எப்படி அசட்டை செய்தார்கள்? அந்த கஷ்டத்தை வெளியே காட்டவே இல்லை. ஜாலியாக சிறைச்சாலைக்குள்ளே சிரித்து கொண்டு இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து தூங்கிட்டே இருக்கார். புயலா நல்லா தூங்குறேன். <laughs> எத்தனை பேர் புரியுது அருமையானவர்களே? உங்கள் பிரச்சனையை அசட்டை செய்யுங்க, ஏனென்றால் அது அநித்தியமானது. ஒரு முறை தாம்பரத்தில் ஒரு சர்ச்சில் செய்தி கொடுத்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வரேன். சண்டே அடுத்த சர்ச்சுக்கு போகணும். அங்கே வரும் ஒரு அம்மா வக்கப்பட்டு ஓரமாக, நல்ல ட்ரெஸ்ஸு கூட இல்லை, செய்தியை கேட்டிருக்காங்க, அங்கே நடந்த அற்புதங்களை பார்த்துருக்காங்க. ஓரமாக நான் எனக்கு வரும்போது நின்றுட்டுருக்காங்க ரெடியாக. ஐயா எனக்கு இந்த வலது கால் பயன்படுத்த முடியாது. என்னம்மா செய்து? நம்னஸ்ஸு அப்படின்னாங்க. நான் ஷூ போட்டிருக்கேன், பையில் பைபிள் வச்சுருக்கிறேன், என் காரில் போய் ஏறணும், குனிஞ்ச காலை தொடுறதுக்கு எல்லாம் முடியல. அதை அசட்டை செஞ்சேன். காலை வச்சு ஷூவை வச்சு லேசாக மிதித்தேன். போ பிசாசு, அசட்டையாக பேசினேன். பார்த்தா நடக்கிறாங்க, அங்கே ஓடுறாங்க, இங்கே ஓடுறாங்க. அப்படி நடந்து 10 வருஷம் ஆயிட்டான். ஐயா வியாதியை நீ அசட்டை பண்ணுகிற கலையை கற்றுக்கொள் மகனே மகளே. துப்புனாரு, கண்ணுக்கு தெரியலையா? பூ துப்புனாருங்க. <laughs> அநித்தியத்தை அசட்டை செய்ய கற்றுக்கொள்ள என்னுடைய செய்திகளை நீங்கள் ரூம் போட்டு கேளுங்க. சாதாரண வாழ்க்கையை வாழ மாட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள்.